நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பியின் அருளாசியோடு ஆடி மாதத்தில் விருட்சக ராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இந்த ஆடி மாதத்தில் விருட்சக ராசிக்கு உங்களுடைய ராசியாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் தனம் வருவாயை கொடுக்கக்கூடிய அற்புதமான இடத்தை யார் பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த மாதத்தில் இதுவரைக்கு இருந்த துன்பங்கள், கஷ்டங்கள் இவைகள்லாம் போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அருமையான தனவரவு, பணவரவு, தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் இவைகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அற்புதமான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கிடைக்கிறது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி, அதாவது மனைவி என்று சொல்லக்கூடியவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக, ஒத்தாசையாக எல்லா விதத்திலையும் உதவி செய்யவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அற்புதமான இடத்துல சுக்கிரன் பயணிக்கின்றார். சுக்கிரனாகப்பட்டவர் கொடுக்கக்கூடிய நிலையில் நல்ல நிலையில் இருக்கார். அதே போல் உங்களுக்கு 5ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர், அதாவது புத்திரஸ்தானம், புத்திரம், பூர்வ புண்ணியம், கோயில் வழிபாடு இவை எல்லாமே அனுகூலமாக இருக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த உடல் சோர்வு, உடல் வலி, வண்டி வாகனங்களில் பிரச்சனை, தாயாருடன் பிணக்கு, தாயாருக்கு பிணக்கு, தாயாருக்கு பிணி, அதாவது தாயாரின் உடல்நிலைகளில் சிறு சிறு அச்சங்கள் சேரும், அவ்வளவுதான். ஏன்னா இனம் புரியாத பிரச்சனைகள் 4ஆம் பாவகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம், அதாவது அவசரம், தெளிந்த அறிவில்லாத நிலையில் ஏற்படக்கூடிய ஒரு நிலைதான் 4ஆம் பாவகத்தை பொறுத்தளவுக்கு வீடு, சுகம், வீடு, வாகனம், வித்தை, தாயார் இவைகள்லாம் இருக்குது. ஆனால் இதையும் சமாளித்து அற்புதமான நிலையை பெறுவீர்கள் இந்த மாதத்தில், ஆடி மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு தன பண வருவாயும் மட்டுமில்லாமல் புதிய உத்தியோகம், புதிய தொழில், புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இவைகள்லாம் வரும். கொஞ்சம் அவசரம் இல்லாமல் நிதானமாக பார்த்து அடுத்த அடி எடுத்து வைப்பது சிறப்பு.
உடலை பொறுத்தளவைக்கு முதல்ல வந்து உடல் சோர்வை அகற்றணும். நமக்கு இன்னது இருக்குது, அதாவது இந்த வியாதி அப்படிங்கிறத மனசிலிருந்து அகற்றிட்டு நீங்கள் எந்த வயதாக இருந்தாலும் இன்னும் வாலிப வயது என்று உங்களுக்குள்ளேயே நீங்கள் தீர்மானம், மனசு தான் வந்து முக்கியமான காரணம். இந்த மனதை வந்து நீங்கள் ஊக்கப்படுத்தி கொண்டால் அற்புதமான உடல் சோர்வில்லாமல் சுறுசுறுப்புடன் ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய ஒரு தன்மைகள் வந்துடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல் உங்களுடைய ஆறாம் பாவகாதிபதி, அதாவது சத்ரு, ரோகம், ருணம், கடன், எதிரி, விரோதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதி 11ஆம் எந்த தொந்தரவுகளும் இருக்காது. நோய் நொடி தொந்தரவுகளும் வராது. அதே போல் உங்களுக்கு எதிரிகள் இருந்தால் உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய, அதாவது நீங்கள் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு அற்புதமான நிலை தான். நீங்கள் எது சொன்னோம்னாலும் சரின்னு சொல்லி கேட்டுட்டு போகக்கூடிய நிலை தான். பிரச்சனைகள் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் இங்கே இந்த மாதத்தில் இடமில்லை. குதூகுலம், அதே போல் ஆன்மீக சம்பந்தப்பட்ட குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்களுடைய ஆசி, இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம். இந்த மாதத்தில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது முன்னோர்கள் வழிபாடு, அதே போல் வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமாக வந்து செய்யணும். இதெல்லாம் செய்கிறீங்கன்னா இன்னும் அதாவது வந்து உங்களுடைய நேரங்கள் வலுப்பெற்று இன்னும் நல்ல விதமான பலன்கள் வந்து சேரும். இதை செய்து வாருங்கள். அதே போல் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு மட்டுமில்லை, ஆறாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு சொன்னோம்னா செவ்வாய். செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதை முருகன். மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்தீங்கன்னா இன்னும் வளமான உற்சாகமான வாழ்க்கை உங்களுக்கு தொடரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.